ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து கோவா வறை. இப்போ வந்து இந்த கோவா வரையை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் அந்த கோவாவை இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி நல்லா கழுவி தண்ணி வடிய வச்சு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி வந்து பெருஞ்சீரகம், கடுகு, மஞ்சள் தூள், வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கருவேப்பிலை, வெள்ளைப்பூடு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தேவையான உப்பு, எண்ணெய். இப்போ வந்து இந்த கோவா வரையை தயாரிக்கிற தேவையான பொருட்களை பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த கோவா வரையை தயாரித்து எடுத்துக்கொள்வோம். இந்த கோவா வரையை தயாரிக்கிறதுக்கு இப்படி ஒரு தாச்சி ஒன்று எடுத்துக்கொள்வோம். தாச்சி சூடாகி வர டைமில் வந்து நாங்கள் எண்ணெய் விட்டுக்கொள்வோம். இப்போ வந்து எண்ணெய் சூடாகி வரட்டும். இப்போ வந்து எண்ணெய் சூடாகி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கடுகு, பெருஞ்சீரகம் சேர்த்துக்கொள்வோம். அதோடு சேர்த்து நான் கட் பண்ணி வச்ச வெள்ளைப்பூடு சேர்த்துக்கொள்வோம். இப்போ இது வந்து கடுகு வெடித்து வரட்டும். இந்த கடுகு வெடித்து வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்வோம். கருவேப்பிலை வதங்கி வர்ற டைமில் நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நாங்கள் பொன்னிறம் மாற வரை வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வதங்கி வர டைமில் வந்து நாங்கள் கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இதை வந்து வெங்காயத்தோடு சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்வோம். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறத்துக்கு மாறி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் கட் பண்ணி வச்ச கோவாவை சேர்த்துக்கொள்வோம். கோவா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கோவா சேர்த்து நாங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்போடு சேர்த்து எங்களுக்கு தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்வோம். இப்போ இது ரெண்டையும் வந்து நல்லா கலந்து விடுவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. கோவா கொஞ்சம் வதங்கி வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கோவா வந்து வதங்கி வந்திருக்கு. இப்போ நாங்கள் ஒருக்கா நல்லா கிண்டி விடுவோம். கிண்டி விட்டு மறுபடியும் கொஞ்சம் மூடி வச்சுக்கொள்வோம். கொஞ்சம் வதங்கி வரட்டும். கோவா வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பூ போட்டுக்கொள்வோம். தேங்காய் பூ போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சு நாங்கள் வர பண்ணி எடுத்துக்கொள்வோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் தேங்காய் பூ போட்டு வரையை வந்து வறுத்தெடுத்துட்டோம். பாருங்க, நாங்கள் தயாரித்த கோவா வறை வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கு. உங்களுக்கும் இந்த கோவா வறை ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook with Ahilan YouTube channel உங்கள் சேனலை வச்சு சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.